நோ டிடென்ஷன் பாலிசி, அதாவது பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள் எக்காரணத்தை கொண்டும் ஃபெயில் பண்ணக்கூடாது. அவங்க பாஸ் ஆனாலும் சரி ஃபெயில் ஆனாலும் சரி அந்த ஆனுவல் எக்ஸாமில் அடுத்தடுத்த ஸ்டேஜை நோக்கி போகணும் அப்படின்றது தான் இவ்வளோ நாள் நடைமுறையாக இருந்தது. பட் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஒருவேளை அவங்க ஒழுங்காக படிக்கல அப்படின்னா அவங்களை என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபெயில் பண்ணி அதே வருஷத்தில் திரும்ப படிக்க வைங்க அப்படின்னு சொல்லி தான் நாம கேட்டுட்டு இருக்கோம். கரெக்டா? பட் ஆக்சுவலி அது கிடையாதுங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பட் அப்படி ஒரு தவறான ஒரு விஷயம் தான் பரவிட்டு இருக்கு தமிழ்நாடு மக்களுக்கு இடையில மற்றும் மாணவர்கள் குழந்தை செல்வர்களுக்கு இடையிலும். பட் அது விஷயம் கிடையாது. என்ன அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கிளியரா ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதாவது 5 மற்றும் 8 ஆகிய 2 வகுப்புகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒருவேளை அவங்களோட ஃபைனல் எக்ஸாம்ல பாஸ் பண்ணல, கிளியர் பண்ணலனா திரும்பவும் அந்த பள்ளி தாளாளர் மற்றும் அந்த பள்ளி ஆசிரியர்களுடைய அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி அவர்கள் 5 மற்றும் 8ஆம் வகுப்புகளில் பாஸ் பண்ணி அடுத்த கட்டத்திற்கு போகாம அதே வகுப்புல படிக்கணும் அப்படின்றது தான். இது சென்ட்ரல் கவர்மெண்டின் நேரடி உதவி பெறக்கூடிய பள்ளிக்கூடங்களான உங்களை கேந்திர வித்யாலயா இருக்கட்டும், ஜவஹர்லால் வந்து வித்யாலயா ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், சமயக் ஸ்கூலாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரியான பள்ளிக்கூடங்களில் பின்பற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சரி, இது மாநில அரசாங்கங்களோ அல்லது மாநில அரசாங்கத்தின் உதவி பெறக்கூடிய பள்ளிகளுக்கு அது சாத்தியமாகுமா? அது கொண்டு வந்து அது நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது எஜுகேஷன் அப்படின்றது நம்மளுடைய இந்திய அரசியலமைப்புல ஸ்டேட் லிஸ்ட், அதாவது மாநிலங்கள் அட்டவணையில் இருக்கக்கூடிய காரணத்தினால அதை மாநில அரசுகள் பின்பற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. பின்பற்றனா பின்பற்றலாம், ஏற்றுக்கொள்ளலாம் ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளலாம் வேண்டாம். சரிங்களா? இப்பொழுது நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த அந்த கல்விக் கொள்கையை பின்பற்றாத காரணத்தினால எங்களுடைய தமிழ்நாடுக்கும் தனி கல்விக் கொள்கையை நாங்கள் ஃபாலோ பண்றோம். ஸோ அதனால இதை நாங்கள் இந்த பாஸ் பண்ணி கட்டாயம் பாஸ் பண்ணாதான் அடுத்த வருஷம் போகணும் அப்படின்றத நாங்கள் ஃபாலோ பண்ண தேவையில்ல. எங்களுக்கான ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியை நாங்கள் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் டிராஃப்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது கொண்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் என்னன்றதை டிசைட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான்ஸ்டியூஷன் அதை தான் சொல்லியிருக்கு. At the same time right to education act அதில் 2009 இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2019 அமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் எல்லா ஸ்டேட்டும் அதை ஃபாலோ பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. பட் ஃபாலோ பண்ணால் நீங்கள் ஃபாலோ பண்ணனா இல்லைனா வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால மாணவர்கள் பயப்பட தேவையில்ல. ஓகேவா? ஃபெயில் பண்ணி அதே வகுப்புலாம் போட மாட்டாங்க. அன்டில் அன்லெஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற வரைக்கும் அது வரைக்கும் பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பட் இருந்தாலும் நாம் நல்லா படிக்கணும், நம்ம அறிவு சிந்தனைகளை சித்தாந்தத்தை வளர்த்துக்கணும்.